ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, தினமும் நீ என்கிட்ட சில வேண்டுதல்களை வச்சுக்கிட்டு தான் இருக்க. பல முறை அதை உனக்காக சிறப்பாக செஞ்சு உன் கைகளில் வருந்து கொடுக்க வரும்போதெல்லாம் நீ எல்லாத்தையும் தவற விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் தவிச்சுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டுமே இருக்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போது உனக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்தேன். நம்பிக்கையோட என் கைகளை தொட்ட உனக்கு இப்போதே உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க போறேன். இப்போது நான் உனக்கு கொடுக்க போற வாய்ப்பை தவறவிடாமல் பெற்றுக்கொள்ளணும், உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கணும்னு நினச்சினா நான் சொல்கிறத முழுவதுமாக கேட்டு முடி. எப்போவுமே உன் வாழ்க்கையில் நிறைய நல்லது கெட்டதுன்னு மாறி மாறி நடக்க தான் செய்யுது. ஆனால் நீ எல்லா நல்லதையும் மறந்துட்டு உன் வாழ்க்கையில் நடந்த கெட்டதையும் கசப்பான சம்பவங்களையும் மட்டும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிற. எத்தனையோ பேர் உன்னை பாராட்டியதையும் வாழ்த்தியதையும் எல்லாம் மறந்துட்டு யாரோ ஒருத்தர் திட்டினதை மட்டும் மறக்காம ஞாபகம் வச்சுக்கிற உன்னை நான் பார்த்து சிரிக்கிறதா கோபப்படுறதான்னு எனக்கே தெரியவில்லை என் செல்லமே. இப்போ புரியுதா உன் மனசு எந்த அளவுக்கு எதிர்மறையாக இருக்குன்னு? நல்லது நூறு விஷயம் இருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு கெட்டதா நடந்த ஒரே விஷயத்தை பற்றி யோசிக்கிறத முதல்ல மாற்றிக்கோ. நீ எதை தேடிக்கிட்டு இருக்கியோ அதுவும் உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் வந்து சேரத்தான் போகுது. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த கருப்பசாமி நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நீ எந்த விஷயத்தை யோசிச்சாலும் அதை சரியாக செய்யணும், சிறப்பாக செய்யணும்னு சிரத்தையோடு அதற்கான முயற்சிகளை செய்கிற. அப்படி இருக்கும்போது இந்த கருப்பசாமி எப்படி உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்காம நீ கஷ்டப்படும்படி இப்படியே விட்டுடுவேன் நினைக்கிற? உன் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனா இப்போதே அதை உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன். இத்தனை நாளா நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களையும் நிறைவேற்றி அதற்கான அற்புதங்களை இன்று இரவோடு இரவாக நான் செஞ்சு முடிச்சிடுறேன் என் செல்லமே. உன்னை நம்பி வந்த எந்த உறவாக மனிதராக யாராக இருந்தாலும் ஒருபோதும் அவங்கள கைவிட்டுடாத. ஏன்னா நீ எப்படி என்னை நம்பி முழுசா நான் உனக்கு உதவி செய்வேன்னு எதிர்பார்க்கிறியோ அதே போல சில மனிதர்களும் சில உறவுகளும் உன்கிட்ட ஆதரவு தேடி வரும்போது அதை நீதானே சரியாக செய்யணும். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறியோ அதை போலதான் உன்னுடைய உடலும் செயல்படும். இந்த பிரபஞ்சமும் அப்படிதான் இயங்கும். அதனால எப்போதுமே நல்லதை மட்டுமே சிந்திக்கக்கூடிய பிள்ளையாக இரு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருப்பேன். நீ நம்பிக்கையோட உன் கடமைகளை செய்யும் போது அதற்கான சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன் என் செல்லமே.
உன்னுடைய வேதனையையும் உன் மனசு படுற துயரத்தையும் போக்குவதற்கு இந்த கருப்பசாமி நான் இருக்கும்போது இனிமே நீ கவலைப்படவே கூடாது. உன் வாழ்க்கையில இன்று இரவோட இரவாகவே நான் அற்புதம் செய்து நாளையிலிருந்து எல்லா மகிழ்ச்சியான விஷயங்களும் நல்லபடியாக ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில நடக்கத் தொடங்கும். இனிமேதான் நீ உன் வாழ்க்கையில உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போற. உனக்கான காலம் வந்துடுச்சு. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உறவுகள் யாராக இருந்தாலும் அவங்க தப்பு செய்யறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயந்தான். யாராவது உனக்கு சொந்தக்காரன்னு சொல்லிக்கிட்டு உனக்கே சூனியம் வைக்கிறவங்களா, உனக்கே கெடுதல் செய்கிறவங்களா, உன்னை பழி வாங்குறவங்களா, உனக்கு பின்னால் உன்னை பற்றி தப்பாக புறம் பேசுகிறவங்களா இருக்க தான் செய்வாங்க. ஆனால் யார் தப்பு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சாலும் அதை மறக்கவும் மன்னிக்கவும் கற்றுக்கோ. மறுபடியும் மறுபடியும் அவங்க தவறு செய்கிறாங்கன்னு தெரியும் போது அதை மாற்றிக்கொள்வது அவங்க தானே தவிர, அவங்களா தான் இருக்கணுமே தவிர உன்னால் எதுவும் செய்ய முடியாது தானே. மனிதர்கள் தவறு செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு புத்தி சொல்லு. திருந்துறா மாதிரி இல்லைன்னா அவங்கள விட்டு ஒதுங்கி போயிடு. அவர்களுக்கு எப்படி நல்ல புத்தி இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். கஷ்டங்களை எல்லாம் நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக உன் வேதனைகளுக்கெல்லாம் நான் நல்ல முடிவை கொடுக்குறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி திடீர் திருப்பமாக பல ஆச்சரியமான நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் தொழிலில் நீ முன்னேறி வாழ்க்கையில வெற்றி பெறும்படி உனக்கு துணையாக நான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கும்படியான சூழ்நிலையை நான் உருவாக்க மாட்டேன் என் செல்லமே. உனக்கு ஒரு நல்ல நண்பனாகவும் தகப்பனாகவும் துணையாகவும் எல்லா விஷயங்களிலும் தெய்வமாகவும் நான் இருந்து உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்லதை செஞ்சு தரப்போறேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை அழகானதாக மாறப்போகுது. இந்த அப்பன் karuppan சொல்வதை கேளு. யாருக்காகவும் யாருடைய செயலுக்காகவும் நீ உன்னையே காயப்படுத்திக்கவோ உன்னையே கஷ்டப்படுத்திக்கவோ வேணாம். உறவாக இருக்கும் மனிதர்களையெல்லாம் உயிராக நினைச்சது உன்னுடைய தப்பு தான். உன் வாழ்க்கை பாதையில நீ பார்க்குறவங்க எல்லாருமே பாதியிலேயே உன்னை விட்டு போகக்கூடிய வழிப்போக்கர்கள் மட்டும்தாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் துன்பத்தை நீ தூரமாக வச்சுக்கிட்டு என்னவோ இதயத்துல வச்சுக்கும் போது எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நான் இப்போ சொன்னதை உன் அப்பன் கருப்பனின் வாக்காக நீ எடுத்துக்கிட்டு வைராக்கியத்தோட நீ உன் வாழ்க்கையை வாழும்போது எல்லா கெட்டதையும் எதிர்த்து போராடி நல்ல விஷயங்களை செஞ்சு முன்னுக்கு வர துடிக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும் என் செல்லமே.